இலங்கையில் நடந்த பயங்கர தொடர் குண்டுவெடிப்புகளை பத்தி இயக்குனர் அமீர் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை நம்ம Cineulagam யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அதை பார்ப்போம்.
அதாவது இலங்கையில நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள், அந்த அப்பாவி மனித உயிர்களை வந்து பலியிட்ட சம்பவம் வந்து எந்த ஒரு மனித சமூகமும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவர்களுடைய பண்டிகை திருநாள் அன்னைக்கு, ஈஸ்டர் பண்டிகை திருநாள் அன்னைக்கு, ஒரு நல்ல நாள் அதுவுமா கடவுளை அவர்கள் தான் நம்பி இருக்கக்கூடிய அந்த கடவுளை வழிபட போ சென்ற இடத்துல இப்படி ஒரு அகால மரணம் அடைந்ததை வந்து மனித சமூகமே, நாகரீக மனித சமூகம் ஏற்க முடியாத ஒரு விஷயம் அது. இந்த செயலுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள், இந்த செயலுக்கு யார் பின்னணியில இருந்தாங்க, இந்த செயலை திட்டமிட்டு செய்து இந்த சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக துண்டாட நினைப்பவர்கள் வந்து கடுமையான முறையில வந்து தண்டிக்கப்படணும். அதில் வந்து மாற்று கருத்து இருக்கவே முடியாது. இதுபோல் ஒரு துயர சம்பவம் வந்து இனிமேல் எங்கேயுமே நடக்கக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம வந்து நியூசிலாந்துல ஒரு பள்ளிவாசல்ல இது போல ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி அதில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யதை நம்ம பார்த்தோம். அதுக்கே சர்வதேச அரங்கங்கள் வந்து எவ்வளவு வருத்தம் தெரிவித்தது. அந்த நாட்டின் பிரதமர் வந்து நேரடியாக தலையிட்டு ஆஹ் அந்த மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி மனிதர்களுடைய ஒற்றுமையை ஏற்படுத்தி அன்பை வெளிப்படுத்தியதை நம்ம பார்த்தோம். அதுபோல இங்கேயும் எல்லோரும் ஒன்றாக நின்று அன்பை வெளிப்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். இதுல வந்து மொழி கடந்து நாடு கடந்து எல்லோரும் ஒன்றா நிக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசையுமாக இருக்கு. ஏன்னா நம்ம எல்லைக்கோடுகளை வச்சுக்கிட்டு தான் நம்ம நாடுகளாகவும் இதுகளாகவும் பிரிச்சுட்டு இருக்கோம். அதையெல்லாம் தாண்டி மனிதன் எல்லாருமே ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த, பத்து மாதம் சுமந்து பிறந்த மனிதன் தான். மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்க தான் கற்றுக்கணும். அதுதான் இந்த உலகம் சரியாக இயங்குறதுக்கு சரியானதாக இருக்கும். அந்த அடிப்படையில இந்த சம்பவம் என்பது ரொம்ப வேதனைக்குரியது. இதன் மூலம் யார் என்ன பயனடைய போறாங்க, இதுக்கான மோட்டிவேஷன் என்ன, ஏன் இந்த அப்பாவி உயிர்கள் பலியிடப்பட்டது அப்படின்றதெல்லாம் ஒரு நிறைய கேள்விகள் இருக்கு. அவர்கள் எதற்காக தங்களோட உயிரை இங்கே இழந்தாங்க? யாரோ யாரோ எங்கேயோ வந்து ஒரு அதிகாரத்தில் வருவதற்காக, அல்லது யாரோ யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக, அல்லது யாரோ தங்களுடைய சுய விருப்பத்துக்காக, ஏன் எந்த தொடர்பும் நேரடி தொடர்பும் இல்லாத இந்த மனித உயிர்கள் பலியாகும் அப்படின்றது மிக முக்கியமான கேள்வி. நாம வந்து இருபதாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வந்து விண் விண் விண்வெளிக்கு வந்து மனிதன் சென்று கொண்டிருக்கிறான், அங்கே போய் வாழ போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இங்க வாழக்கூடிய இடத்துல ஏன் இந்த குரோதம், ஏன் இந்த விரோதம், ஏன் இப்படி ஒரு செயல் நடக்கணும் அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஒரு அரசியல் கலவரம் நடந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம், அல்லது ஒரு மதத்தின் மேல் நடக்கிற கலவரங்களை எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இதெல்லாம் அதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய மிகப்பெரிய அச்சத்தையும் வாழ்க்கையின் மீது ஒரு பெரிய அவநம்பிக்கையும் இது ஏற்படுத்துறதா நான் பார்க்கிறேன். நான் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாதுன்றதுதான், இன்னொரு முறை நடக்கக்கூடாது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதியை சரியாக கண்டுபிடித்து வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எல்லா இலங்கைக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் இருக்கிறது, சர்வதேச அரங்குக்கும் இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். நான் இதை வந்து ஒரு சின்ன அளவுல வந்து இதை முடிச்சிடக்கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ம். சரி சார். இதுக்கு இந்திய பிரதமரும், பாகிஸ்தான் பிரதமர், அப்புறம் அமெரிக்க அதிபர் உட்பட எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கண்டனங்கள் அங்க நடக்கிற இந்த பயங்கரவாத செயலை எப்படி கட்டுப்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த கண்டனங்கள் என்பது ஒரு சம்பிரதாயமான கண்டனங்களாக தான் நம்ம பார்க்க முடியும். இதற்கு முன்னால் நடந்தது வந்து ட்வின் டவர்ல இருந்து நம்ம இன்னும் பர்வ பல்வேறு நாடுகள்ல ஈரான் ஈராக்கு போராக இருக்கட்டும், அல்லது ஈராக்கில் வந்து அமெரிக்கா தொடுத்த போராக இருக்கட்டும், அல்லது இலங்கையில வந்து மக்கள் கொன்று குவிக்கும் போது நடந்த போராக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க. அது ஒரு சம்பிரதாய கண்டனம். நான் சொல்ல வர்றது சம்பிரதாயமான கண்டனம் கிடையாது. இன்னொரு முறை இது நடக்கக்கூடாது. அரசாங்கம் என்பது எல்லா அதிகாரத்தையும் தங்களுடைய கைகளுக்குள்ள வச்சிருக்கிறது. உளவுத்துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்களை கையில் வச்சிருக்கிறது. அப்போ அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறவர்களை தாண்டி சதிகாரர்களுடைய கைகள் ஓங்கி இருக்கு அப்படின்றத தான் ஒவ்வொரு முறையும் இது போல குண்டு வெடிப்புகள்ல நமக்கு சொல்ல வர்றாங்க. அப்ப அதிகாரம் என்பது, அரசு என்பது என்ன, இராணுவம் என்பது என்ன, உளவுத்துறை என்பது என்ன அப்படின்ற கேள்வி எழுது நமக்கு. அப்ப அதை தாண்டி எந்தவித அதிகாரமும் இல்லாமல், உளவுத்துறையும் இல்லாமல், பணபலமும் இல்லாமல் ஒருத்தனால ஒரு ஒரு தீவிரவாதத்தை செயலை உண்டுபடுத்த முடியும், உலகம் முழுவதும் எந்த நாடுகளை உண்டுபடுத்த முடியும் ஒவ்வொரு முறையும் நம்ம கேட்கும் பொழுது அப்ப அது நமக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துறதா தான் பார்க்கிறேன். அதனால இந்த சம்பிரதாய கண்டனங்கள் நமக்கு தேவையில்லை. உண்மையில் யார் செஞ்சா, சிரியாவின் மீது குத்து குத்தாக குண்டு போடும் பொழுதும் இது போல கண்டனங்கள் எழுது, ஈராக்கின் மீது போர் தொடுக்கும் போதும் கண்டனங்கள் எழுது. கண்டனங்களால் நிகழ்ந்தது என்னன்னு தானே பார்க்கணும். தீர்வு என்ன வந்துச்சு? வெறும் கண்டனம் மட்டுமே இருந்து என்ன பண்ண போறோம்? இன்னொரு முறை இது நிகழக்கூடாது என்பதுதான். அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்களால இது செய்ய முடியுமா முடியாதான்ற கேள்வி நம்மளை போன்ற சாமானியர்களுக்கு எழுவதுல வந்து நியாயம் தானே.
இது ரொம்ப ரொம்ப பெரிய அதிர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கிற ஒரு சம்பவம். அண்ட் எந்த விதத்திலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதத்தன்மையற்ற ஒரு ஒரு தாக்குதல். சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணி இவ்வளவு எக்ஸ்டென்சிவான ஒரு அட்டாக் எப்படி நடந்திருக்கும்னே தெரியல. ஏன்னா அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் அவ்வளவு இதையும் மீறி எட்டு இடங்கள்ல வெடிச்சிருக்கு, வெடிக்காமல் பல இடங்கள்ல குண்டுகள் கைய டிஃப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது இது எப்படி இது எப்படி விளக்குறதுனே தெரியல. இது வந்து எங்க என்ன தவறு நடந்திருக்குன்னு தெரியல. ஆஹ் இறந்தவர்கள் குடும்பங்களுக்கும் காயம்பட்டவர்களுக்கும் எப்படி நாம என்ன சொல்லி தேத்துறதுன்னு தெரியல. இறந்தவர்களுக்கு இரங்கல்கள் தெரிவிக்கிறதும், காயம்பட்டவர்கள் வெகு விரைவா வந்து இதுல இருந்து மீண்டு வரணும்னு பிரார்த்திக்கிறதும் தவிர வேற எதுவும் இப்போதைக்கு சொல்ல முடியாமல் இருக்கு.
அண்ணா, உங்க கூட நடிச்ச ஹீரோயின் எல்லாம் வேற லெவல் ஆயிடுறாங்க போல் இருக்கு.
கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. இது நீங்கள் நல்ல பப்ளிசிட்டி பண்ணீங்கன்னா.